துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த விஸ்வாவச வருடம், இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. நிறைய பிரயத்தனங்கள், நிறைய எத்தனங்கள், நிறைய முயற்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய வேலைப்பாடுகள் செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகளாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க செஞ்ச வேலைக்கும் நீங்க செஞ்ச உழைப்புக்கும் எந்த விதமான ஒரு அங்கீகாரமுமே இல்லாம இருந்திருப்பீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியில சில பேர் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு சில தேவையில்லாத உபத்திரவங்கள்லாம் உங்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்துட்டு இருக்கும். இது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதியான ஒரு உறக்கம், நிம்மதியான ஒரு நித்திரை, இல்ல ஒரு நிம்மதியான உறவு உணவு அப்படின்றது எதுவுமே இருக்காது. அந்த அளவிற்கு ஏதாவது என்ன செஞ்சாலும் அதுல ஏதோ ஒரு ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு அளவு சாப்பிட போனா அந்த சாப்பிடும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு போன் கால், இந்த மாதிரி எல்லாம் இந்த க துலாம் ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளில் அவர்களை நேரம் செலவழிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்தது, வருடமா வருடங்களாக தான் இருந்தது. இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு அதுல இருந்து எல்லாம் கொஞ்சம் ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்குன்னு சில அஹ் முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஒரு நாற்பது வருஷம் கழிச்சுதான் இப்பதான் யோசிக்கிறீங்க துலாம் ராசி என்பர்கள், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லாம போச்சே, நமக்குன்னு சில விஷயங்களை செய்யாம போயிட்டோமே அப்படின்னு நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இத்தனை வருடம் கழிச்சு நம்ம ரொம்ப லேட்டா எல்லாமே யோசிக்கிறோமே அப்படின்னு கொஞ்சம் அதுல ஒரு மனசு வருத்தப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் பத்தி யோசிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் தோன்றுச்சு அப்படின்னா அதற்குண்டான முயற்சிகளை எடுங்க. கண்டிப்பா அதுல சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் ரொம்ப போல்டா இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா சுவாதி நட்சத்திரம் அங்க இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு அதிபதி இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில அந்த சுவாதி நட்சத்திரமும் இருக்கிறதுனால காசு பணத்தினால ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு ஃபேமஸ் ஆகக்கூடியவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு மீடியா துறையில நல்ல ஜொலிக்கக்கூடியவர்களும் இந்த துலாம் ராசி என்பர்கள் தான். அந்த ராகுவும் சுக்கிரனும் சேரும் போது இந்த துலாம் ராசி என்பர்கள் தான் அதிகமான பேர் பாத்தீங்கன்னா மீடியா துறையில, அடுத்து பாத்தீங்கன்னா பிளேபேக் சிங்கராவோ இல்ல ஒரு டான்சராவோ இல்ல ஒரு லிரிக்ஸ்டாவோ இல்ல பாத்தீங்கன்னா ஒரு டைரக்டராவோ ஆறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு தான் அதிகமா இருக்கு. இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் நிறைய ஒரு பட வாய்ப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வாய்ப்புகள் மூலமாக அதிகப்படியான ஒரு வருமானங்கள் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த வருமானங்களை சரியான வழியில செலவு பண்றீங்களா அப்படிதான் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வைக்க போகுது. ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு நகர்ந்து போயிட்டாரு. இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய உபஜய ஸ்தானாதிபதி, ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி. இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்ததுனால அந்த பணங்கள் வருமானங்கள் எல்லாமே தேவையில்லாத வியாதிகளுக்கு, திடீர்னு விபத்துக்களுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு செலவு பண்ணக்கூடிய, குழந்தைகள்னால அவமானங்கள், அசிங்கங்கள், ஏதோ ஒரு வழக்குல குழந்தைகள் மாட்டிருப்பாங்க, அவங்கள அதுல இருந்து எடுத்துட்டு வர்றதுக்கு அந்த வ- வருமானங்கள்லாம் யூஸ் ஆயிருக்கும். இப்படி உங்களுடைய வருமானத்தை ஒரு பத்திரமாக பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலையில கடந்த காலத்துல இருந்திருப்பீங்க. இப்ப வரக்கூடிய வருமானத்தை ஒரு நல்ல ஒரு முயற்சிக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கன்னி ராசி என்பர்கள் முழுவதுமாக அந்த தொந்தரவுகள்ல இருந்து விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப் தொழில் செஞ்சு அதுல நிறைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, ஏன்னா நீங்க புதுசா இப்பதான் வெளிநாட்டுல இருந்து வந்தோ இல்ல உங்களுடைய வேலையில சேமிச்சு வச்ச பணத்தை ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில்ல போட்டு அந்த தொழில ஏமாற்றம் அடைந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்ல லட்சக்கணக்காக ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் இந்த மாதிரி எல்லாம் லட்சக்கணக்காக தன்னுடைய ப பணத்தை இழந்த அன்பர்களும் இருக்கிறாங்க கன்னிராசி அன்பர்கள் கடந்த காலத்துல. அந்த அளவுக்கு அந்த பார்ட்னர்ஷிப் தொழில்ல பெரிய அளவுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகலாம் இருந்திருக்கும். இதுல இருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த புத்தாண்டு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. ஒரேடியா நமக்கு இந்த கேது பெயர்ச்சி ஆன உடனே நம்மளுக்கு எல்லாமே நல்லா ஆயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுல இருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு தருணமாக. சில நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த புத்தாண்டுல இந்த கன்னிராசி என்பர்கள் உங்களுடைய எதிரிகளை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். சில பேர் கேஸ் போட்டு அந்த இழப்பீடை வாங்கக்கூடிய ஒரு தருணம்லாம் வரும். ஏன்னா ஆற உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல அந்த கேது பகவான் சஞ்சரிக்கிறார், அடுத்து ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால சில உறவுகளை வேண்டாம் அப்படின்னு முறிக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல இருக்க போகுது. எந்த உறவுகளை முறிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரியாக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ, உங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் செயல்பட்டார்களோ அவர்களை எல்லாரையுமே முறிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து உங்களுடைய இடத்திலிருந்து நீங்க வெளியூர் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு நேரம். இங்க சென்னை, பெங்களூர் இந்த மாதிரியான மெயின் சிட்டில வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லோருக்குமே உங்களுக்கு ஆன்சைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உங்களுடைய கம்பெனிலேயே உங்களை தேர்ந்தெடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இப்ப யூஎஸ்க்காக நீங்க வேலை செய்றீங்க, இல்ல யூகேக்காக வேலை செய்றீங்க, இல்ல சிங்கப்பூர் மலேசியா கம்பெனிகளுக்காக நீங்க வேலை செய்றீங்க அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்கள் உங்களை அவர்கள் தேர்ந்த எங்களுடைய இடத்துல வந்து நீங்க வேலை செய்யுங்க அப்படின்னு அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கன்னிராசி அன்பர்கள் மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நீட் எக்ஸாம் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்சு டுவெல்த் எக்ஸாம் எந்த அளவுல எழுதிருக்கிறோன்றது இவங்களுக்கே ஒரு மனக்குழப்பமாக இருக்கும். இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மே மாசத்துல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் தான் வரும். பெரிய அளவுக்கு நீங்க பயப்படுற அளவுக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவுமே இருக்காது இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு. கன்னி ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்துல மிக அதிக அளவு உங்களுடைய உடல் நலன்ல ரொம்ப கேரா இருக்கணும். ஏன்னா கடந்த காலத்துல ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக இப்பந்தான் அந்த உடல் உபாதைகள் வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய டிப்ரெஷன் எல்லாமே இப்பந்தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்போது அது வியாதிகளாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால யார் யாரெல்லாம் பெண்களாக கன்னிராசியில இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கிறீங்களோ உங்களுடைய உடல் நலன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அந்த உடல் நலனுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள் இப்ப பாத்தீங்கன்னா அடிக்கடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலியோ இல்ல அடுத்து பாத்தீங்கன்னா குதிங்கால் வலியோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஹ் ரத்தம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஒரு ரத்த குறைபாடுகள், அனிமிக்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த கன்னிராசி பெண்களுக்கு. இவர்கள் எல்லோருமே உங்களுடைய உடல் நலனை ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு உடனடியான ஒரு மருத்துவ ஆலோசனை பெற்றுட்டீங்க அப்படின்னா பெருமளவு பாதிப்புகள் இந்த இடத்துல குறைக்கப்படும். ஏன்னா சனி பகவான் ஏழு இடம் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியையே பார்க்கிறார். அடுத்து உங்களுடைய ரா நான்காம் இடத்தை சுகஸ்தானத்தையும் பார்க்கறதுனால அந்த மருத்துவ ஆலோசனைகள் இமிடியேட்டாக ரிலாக்ஸ்ன்றத கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே வியாதியே தெரிஞ்சிருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா இப்பந்தான் அதற்குண்டான ஒரு ஆஹ் சிம்டம்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். சில பேருக்கு வயிறு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தருணம். எதுக்காக இந்த மருத்துவ பிரச்சனைகளை பத்தி சொல்றேன் அதிகமா கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னா, அவர் அந்த மருத்துவ ஏற்கனவே சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கும்போது சில வியாதிகளை கொடுத்துருப்பாரு. அது உங்களுடைய மன உளைச்சலின் காரணமாக உங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. உடம்பு பாட்டுக்கு இருக்கு, நம்ம எப்ப வேணாலும் உடம்ப பாத்துக்கலாம், நம்மளுக்கு இப்ப பொருளாதாரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ அந்த மென்டலி நீங்க ஃபிட்னஸா இருக்கும்போது உடல் ரீதியான பிரச்சனைகள் வெளியில தென்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனாலதான் ரொம்ப மெடிக்கல் அசிஸ்டன்ட் எடுத்துக்கிறது இந்த காலகட்டம் முக்கியமான தருணமாக இருக்க போது இந்த கன்னி ராசி பெண்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டம். நல்ல வெளிநாட்டுல வேலை வாய்ப்புகள், தொழில்ல நல்ல ஒரு லாபங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் முயற்சிகள் செய்யும் போது அதுல ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்கள், குடும்ப உறவுகள்ல ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி இருப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கு. கன்னி ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்கள் இந்த காலகட்டம் நீங்க உங்களுடைய இடத்தை மாற்றம் செய்வதன் மூலமாக உடல் நலன்ல கொஞ்சம் மேம்பட்ட ஒரு ஆஹ் முன்னேற்றங்கள் அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். எங்க இருக்கிறீங்களோ அங்கிருந்து ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கோங்க. இடமாற்றம் செய்ய முடியாதவர்கள் தினப்படி ஒரு ஆலய வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. இல்ல ஆலயத்துக்கு போக முடியல அப்படின்னா இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்கள் ஒரு நோட்டு போட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டே வாங்க. எழுதிக்கிட்டே வரும்போது அதுல இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி உங்களை உண்டான ஒரு பிரச்சனைகள்ல இருந்து வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.